இப்போ இந்த நீர்வீழ்ச்சியின் ஒரு முக்கியமான இடத்துக்கு, அதாவது நான் சொன்ன மாதிரி நீர்வீழ்ச்சிக்கு உள்ளே இருக்கிற அந்த பகுதியை நான் போய் பார்க்க போகிறேன். ஸோ எப்படி போகலாம், எப்படி அந்த பாதைகள் இருக்குன்னு வாங்க பார்ப்போம். இப்போ நான் சொன்ன மாதிரி வேறு வழியால் அதால் வந்தாலும் உள்ளுக்கு போயிருக்கலாம். இல்லாட்டி இது ஒரு ஏணி இருக்குது பாருங்க. இப்போ ஆக்கு இறங்கி போயிடணும். சில பேர் அந்த ரூட்டால் வந்து இதுக்குள்ள இறங்கி கீழே வருவாங்க. நாங்கள் நேரடியாக வந்து வாட்டர்ஃபாலை பார்த்துட்டு தான் மேலே போகிறோம். இவங்க இந்த ஏணி இருக்குது, இந்த ஏணி மாதிரி செஞ்சு செட்டப் பண்ணி செஞ்சுருக்காங்க. அதில் ஏறி மேலே போனோம்னா அந்த பாருங்க நீர்வழி நீர்வீழ்ச்சிக்கிட்ட ஒரு குகை மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த நான் உள்ளே வந்துட்டேன். இது தூரத்தில் இந்த இடத்துல அப்படியே கிளியர் இல்லை. நாங்கள் இப்போ கிட்ட போய் இதில் கிட்ட எப்படி வரலாம், எப்படி போகலாம்னு உங்களுக்கு நான் கிட்ட நான் வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன் எப்படின்னு பாருங்களா.
நாங்கள் அதால் வந்து நான் அப்போ சாதாரண அதாவது வந்து இந்த இந்த பாதைக்கால வந்து டிரெக்டாக இங்கே வந்திருக்கேன். நாங்கள் நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு வரபடியாக இதால் வந்து நீர்வீழ்ச்சிக்கு உள்ளே போகலாம். இந்த பாருங்க நீர்வீழ்ச்சி. நான் அங்கே தூர ஆக்கணிக்கு அந்த இடத்துல நாங்களா போகிறோம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? உண்மைக்குமே உண்மைக்கே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நல்ல ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இந்த பயணங்கள்லாம் நிறைய நிறைய மாற்றங்கள் எங்களுக்குள்ள கொண்டு வரும், நிறைய நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். பாருங்கள், இந்த இடத்துக்கெல்லாம் வந்து போயினா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வேறு லெவலில் ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க, நிறைய வீடியோலாம் எடுத்துறாங்க. ஸோ இதில் சில போடக்கூடிய வீடியோக்களை போடுறோம் பாருங்கள்.
இதால் இந்த பாதை போய் அதில் சந்திக்கும். நான் சொன்ன மாதிரி இதான் அதில் வந்து சந்திக்கும். இப்போ அங்கேருந்து வந்து இப்படி போனாங்க. இப்போ நாங்கள் மெட்டு பார்க்கலாம். அதால் போய் நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். இதுக்கெல்லாம் போனால் நீர்வீழ்ச்சிக்குள்ளே போகலாம். அப்போ சொன்னேன் இப்போ அதால் வந்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். இப்படியே போனால் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸுக்கு போயிடலாம். ஸோ உண்மைக்குமே சூப்பர் பிளேஸ், அழகான ஒரு இடம். வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல இடம்.
இப்போ நாங்கள் போகிறது திருப்பி மாத்தளைக்கு போகிறோம். மாத்தளை டவுனுக்கு போகிற பாதை தான் இது. இதில் போகிற பாதை ஃபுல்லாக பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்தின்னு போக போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் நான் போய் சே இதில் போகிற இந்த பாதையில் தான் நிறைய பிளேசஸ் இருக்குது பார்க்குற இடங்கள். அது எல்லாத்தையும் நான் அப்புறம் அப்புறம் இன்னொரு வீடியோவில் போடுறேன். எல்லாத்தையும் ஒன்றா போகிறதுக்கு டைம் காணாது, வீடியோ வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் மாத்தளைக்கு போய் கொண்டிருக்கிற இந்த பாதை வந்து நாங்கள் வந்த மாதிரி வந்த வரைக்கும் இருந்த மாதிரி கார்பெட் பாதை இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான், பிரச்சனை. ஆனால் பாதை தான் கொஞ்சம் பிரச்சனையான பாதை தான். பார்த்து போயிட்டோம்னா ஓகே, பிரச்சனை இல்லை.
மக்களே பாருங்க எவ்வளோ அழகான இடம் வந்து. உண்மையை சொல்ல போனால் செம்ம கூலாக இருக்குது. இப்போ டைம் வந்து ஒரு ரெண்டரை மூன்று மணி ஆயிட்டு. இப்போ எல்லாம் யாழ்ப்பாணத்தில் நிற்கலாது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது நுவரெலியா நுவரெலியான்னு போகிறது. அங்கேயே நிறைய பிளேசஸ் இருக்குது. ஆனால் மாத்தளையில் நிறைய இடங்கள் இருக்குது, பார்த்து நாங்கள் பார்க்காத இடங்கள்லாம் நிறைய இருக்குது.
வாவ், என்னோட அழகான இடம். மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆகணும்னா இந்த இடங்களுக்கு வந்து போகணும். அவ்வளோ அழகாக இருக்கு. இந்த ரூட்டில் வந்து பைக்கில் போய் வரோம் பெஸ்ட்டாக இருக்கும். பைக்கில் கார் அது ஓகே இருக்கும். பஸ் ரூட்டாக இருக்குமென்னு நான் நினைக்கல, தெரியலை, நான் விசாரிச்சும் பார்க்கல. அப்படி பஸ் ஆகி பஸ் இருந்தாலும் டைமுக்கு தான் இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு இந்த ரூட்டுண்டு? அங்கே ஒரு ஆட்டோ வருது, நாங்கள் இங்கே போகிறோம். இப்படி ஒரு பாதை அப்படியே சுற்றி வேற போகுது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால. இந்த இடமெல்லாம் எவ்வளோ அழகான இடம், பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. அதான் சொல்லுவாங்களே, அழகாண்டா ஆபத்து இருக்குமெண்டு. உண்மையை சொல்ல போனால் இந்த பயணங்கள் இந்த வீடியோக்களில் பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் உண்மைக்கும் வந்து போய்க்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பயங்கரமான பாதைகள், ரொம்ப ஆபத்தான பயணங்கள்லாம் சொல்லலாம். இது எப்போ என்ன நடக்குமென்னு தெரியாது. இந்த அழகான பிரதேசத்தில் அவ்வளோ ஆபத்தும் இருக்குதான். உண்மையை சொல்ல போனால் இந்த ஊரை விட்டு போகவே மனசு இல்லை. இப்போ நாங்கள் கீழே மாத்தளை டவுனுக்கு இறங்கி கொண்டிருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம். அவ்வளோ குளிர்மையாக அவ்வளோ அழகாக இருக்கு. மனசு வரலப்பா, உங்களை விட்டு போக மனசு வரல. இந்த ஊரை விட்டு போகவே மனசு வரல. ஏங்க மாத்தளைக்கு வாங்க. அங்கால பார்த்தா அந்த மான், இங்கால பார்த்தா இந்த மான். எங்க தண்ணிய குடிச்சா சர்பத் மாதிரி இருக்குங்க. மலையில இருந்து அருவி பாயுதுங்க. வாங்க மாத்தளைக்கு வாங்க. பாத்தீங்களா அமேசான் காட்டை பாத்தீங்களா? ஏங்க அமேசான் காட்டை பாத்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? ஆனா என்ன, இந்த பாதையெல்லாம் தனியே வரக்கூடாது. என்ன ஆபத்து வேணாலும் வரலாம். பக்கத்துல காடு இருக்கு, மிருகங்கள் இருக்கு, அதை விட மோசமான மனுஷங்களும் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தனியாக வாரதை குறைச்சி கொள்வது ரொம்ப நல்லது.
இதில் போகிறவங்க எல்லாம் இதில் ஒரு ரிவர்ஸ் டர்ன் ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த இடத்த போய் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஜோடியா வாரவங்க எல்லாம் என் வீடியோவில் மாட்டுப்படுங்கடா மாட்டுப்படுங்கடா. வீட்டை போட்டு காட்டுட்டா அவங்க எல்லாம் படங்களை வீட்டில் தியேட்டரில். இன்னைக்கு செத்தீங்க யாரா ஜோடியா இதில் மாட்டுப்பட்டீங்க அம்புட்டு பேரும் கர்மா கைமா தான் வீட்டில் உங்களுக்கு. சரியா? கவனமாக இருந்தவளை. என்ன விலை அழகியே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், இல்லை உயிர் என்றாலும் தருவேன், என்று போடுகிறேன்.
இந்த வீடியோவுக்கு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு பாட்டு எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்குது. நமக்கு தான் காப்பிரைட் கிளைம் எல்லாம் அடிப்பாங்க. அதனால் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறார்கள் எல்லாம் இந்த இடங்களுக்கு வரும்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிகள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்கள் Sukath Ranjan. நன்றி, வணக்கம்.
நீ வருவாயோ.